உலகம் முழுவதும் முஸ்லிம்களை ஒரு அடையாளத்தோடு, ஒரு சிறப்பு மிகு அடையாளத்தோடு, மதிப்பு மிகு அடையாளத்தோடு, கண்ணியத்தோடு பார்க்கப்படக்கூடிய அளவிற்கு நம்மை உயர்த்தி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணம் அடிப்படையில் குர்ஆனை பெற்றவர்கள். குர்ஆன் என்ற அடிப்படை வேதம் இவர்களிடத்தில் இருக்கிறது என்பதன் அடிப்படையில் நம்மை சிறப்புமிகு மக்களாக, கண்ணியமிகு மக்களாக, மரியாதைக்குரியதாக உலகம் முழுவதும் பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு முஸ்லிம்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்தியா போன்ற ஆசிய நாடுகளிலே இஸ்லாமியர்கள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள், முஸ்லிம்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த இரண்டு பெயர்களும் எங்கிருந்து வந்தது என்று சொன்னால், இறைவன் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான் ஐந்தாவது அத்தியாயம் மூணாவது வசனத்துல, யௌம அக்மம்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நியாமதி வ ரதியத்து லக்கும் இஸ்லாம தீனா. நான் உங்கள் மீது என்னுடைய அருட்கொடையை பூர்த்தியாக்கிவிட்டேன், உங்களுக்காக நான் இஸ்லாம் மார்க்கத்தையே தேர்வு செய்திருக்கிறேன். இறைவன் மூன்றாவது அத்தியாயம் நூத்தி இரண்டாவது வசனத்துல இறைவன் சொல்லி காட்டுகிறான், யா யுஹல்லதீன ஆமனு தகுல்லா ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிம். நீங்கள் அல்லாஹுவை அவனை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள், முஸ்லிம்களாகவே அன்றி நீங்கள் மரணிக்காதீர்கள். ஆனால் இந்த உலகத்துல நமக்கு இன்னும் சில அடையாள பெயர்களும் இருக்கிறது. முஸ்லிம்கள் என்றும் சொல்லுவார்கள், இஸ்லாமியர்கள் என்றும் சொல்லுவார்கள். அதே நேரத்தில் ஒரு அடையாள பெயராக, அழைப்பு பெயராக அல்ல, அடையாள பெயராக துருக்கியர்கள் என்று சொல்லுவார்கள். தமிழ் மொழியிலும் கூட பாரதி என்ற சொல்ல சொல்லக்கூடிய ஒரு கவிஞர் இசை தொழும் துலுக்கர்கள் என்று சொல்லுவார். கிறிஸ்தவர்களை எடுத்துக்கொண்டால் அவர்களை விவிலியத்தார்கள் என்று சொல்லுவாங்க. விவிலியம் என்று சொன்னால் அவர்களுடைய வேதம், பைபிள். முஸ்லிம்கள் பொதுவாக ஒரு கூடுதல் அழைப்பு பெயரை பெற்றிருக்க வேண்டும். எப்படி என்று சொன்னால், நமக்கு இருக்கக்கூடிய இரண்டே சிறப்பான விஷயங்கள் என்னவென்று சொன்னால், ஒன்று குர்ஆன், இன்னொன்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை அடிப்படையில அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் இறைவன் ஒருவன் வந்தான். ஆனால் நேரடியாக கண்ணுக்கு புலப்படக்கூடிய அடையாளமாக இருப்பது இரண்டு விஷயங்கள். ஒன்று, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்தொடரக்கூடியவர்கள், நமக்கு கொடுக்கப்பட்ட வேதம் குர்ஆன் என்ற வேதம். இந்த இரண்டின் அடிப்படையிலே நம்ம அடையாள பெயர்களை பெற்றிருக்க வேண்டும். ஆயிரத்தி நூறு வருடங்கள் கழிந்து விட்டது. எப்படி பெற்றிருக்க வேண்டும்? நான் நேற்று சுட்டி காட்டினேன். முகமது என்ற பெயர் இன்றைக்கு உலகம் முழுவதும் பத்து முஸ்லிம்கள் இருக்கிறாங்கன்னா அதுல ஒரு முஸ்லிம் முகமது என்ற பெயரை வைத்திருக்கிறார்.
கிட்டத்தட்ட பதினைந்து கோடி மக்கள் முஸ்லிம் முகமது என்ற பெயரை வைத்திருக்கிறாங்க, அகமது என்ற பெயரை வைத்திருக்கிறாங்க. அப்போ நம்மளோ நம்மளுடைய பெயர் எப்படியாக, அழைப்பு பெயர் எப்படியாக மாறியிருக்க வேண்டும்? ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கும் ஒரு அழைப்பு பெயர், அடையாள பெயர் எப்படி மாறியிருக்க வேண்டும் என்று சொன்னால் முகமதியர்கள் என்ற பெயரை அழைத்திருக்க வேண்டும். ஆனால் ஒரு சில புத்தகங்களில் மட்டுமே முஸ்லிம் அல்லாதவர்கள் நம்மளை முகமதியர்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்களே தவிர பொதுப்படையான முகமதியர்கள் என்ற பெயரை நாம் பெறவில்லை. இந்த பெயர் யாரால் அழைக்கப்பட்டிருக்க வேண்டும்? முஸ்லிம் அல்லாதவர்களால் முஸ்லிம்களை அழைத்திருக்க வேண்டும். அதே போல்தான் முஸ்லிம் அல்லாதவர்களால் நம்மை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு பெயராக குரானியர்கள் என்ற பெயரை நாம் பெற்றிருக்க வேண்டும். எப்படி விவிலியத்தார்கள் என்று அவர்கள் பெற்றிருக்கிறார்களோ, அது போட்டிக்காக அல்ல, அதுவும் ஒரு சிறப்பான பெயர். அவர்கள் கொண்ட வேதம் அவர்களை அப்படி சொல்லி அழைப்பதிலே சிறப்பு, அது சரி. அதே போல முஸ்லிம்கள் குரானியர்கள் என்ற பெயரை பெற்றிருக்க வேண்டும். இதுவரை அதை நம்ம தவறு விட்டிருக்கிறோம். நாம சொல்லி நான் எங்களை நீங்க குரானியர்கள்னு கூப்பிடுங்க, எங்களை நீங்க குரானியர்கள்னு கூப்பிடுங்க, நம்ம போய் தம்பட்டம் அடிக்க முடியாது. முஸ்லிம் அல்லாதவர்களால் நம்முடைய செயல்பாடுகளை பார்த்து, நம்முடைய அடையாளத்தை பார்த்து அவர்கள் தானாகவே நம்மை குரானியர்கள் என்று அழைத்திருக்க வேண்டும். அதற்குரிய பகிரங்கமான செயல்பாட்டோடு, அடையாளப்படுத்துவதோடு செயல்பாட்டோடு நாம் செயல்படவில்லை என்பதுதான் நம்முடைய குறைபாடு. நம்முடைய அடிப்படையிலேயே ஒருவரை பார்க்கும் பொழுதே அவர் குரானோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார், குரானை எப்பொழுதும் வைத்திருக்கிறார், குரானோடு செயல்படுகிறார், குரானோடு வாழ்கிறார் என்று நம்மை குரானியர்கள் என்று அழைக்க அழைக்க நாம் மற்ற மக்களுக்கு மத்தியிலே நாம் தவறி இருக்கிறோம். ஏன் இதை நான் இந்த அளவுக்கு குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு எவ்வளவோ நவீனமான விஷயங்கள் எல்லாம் வந்துவிட்டது. ஏஐ ஏஐ என்று சொல்லக்கூடிய சாட் ஜிபிடி என்று சொல்லக்கூடிய ஏஐல போய் உள்ள போயிட்டு ChatGPT which is oldest book without any changes ஒரு கேள்வியை கேட்டோம்னா அது பதில் கொடுக்குது. ஒரே வார்த்தையில குரான் என்று பதில் கொடுக்குது. ஆனா உலகம் முழுவதும் முஸ்லிம்களை விட அதிகமான எண்ணிக்கையில் கிறிஸ்தவர்கள் தான் வாழ்றாங்க. இந்த ஏஐ என்று சொல்லக்கூடிய இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஏஐ கூட நிறுவியவர்கள், அதை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள் யாருன்னு சொன்னா கிறிஸ்தவர்கள் தான். ஆனால் அந்த ஏஐ என்ன சொல்லுது? இந்த உலகத்திலேயே அதிக பழமையான மாற்றமே செய்யாத ஒரு புத்தகம் என்று சொன்னால் அது குரான் தான் என்று ஏஐ பதில் கொடுக்கிறது.
அந்த அளவிற்கு சிறப்புக்குரியதாக இருக்கிறது. நாம முஸ்லிம்களாக இருக்கிறோம். நான் ஏற்கனவே ஒரு தடவை சொன்னேன், நம்ம முஸ்லிம்களாக இருக்கிறோம், பரம்பரை முஸ்லீமாக இருக்கிறோம், தாய் தகப்பன் முஸ்லீமாக இருப்பதனால் நாமளும் இஸ்லாமியர்களாக இருக்கிறோம். நம்முடைய அடையாளத்துடைய கண்ணியம், அதனுடைய மதிப்பு, அதனுடைய வெயிட் நமக்கு தெரியல. ஒரு ஏஐக்கு தெரியக்கூடியது கூட ஒரு அடிப்படையில் முஸ்லிம்களாக இருப்பவர்களுக்கு தெரியவில்லையே என்பதுதான் வருத்தமாக இருக்கிறது. அந்த அளவிற்கு ஆயிரத்தி ஐநூறு வருடமாக ஒரு எழுத்து கூட மாறாமல் குர்ஆன் அதனுடைய அசலை பாதுகாத்து கொண்டிருக்கிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், கடந்த சில வருடங்களுக்கு முன்னால் அரபு நாட்டில் எப்பொழுதும் அவர்கள் வருடத்திற்கு ஒரு முறை இந்த ரமலானுக்கு முந்தைய ரமலானுக்கு ஒரு மாசத்துக்கு முந்தைய சாபான் மாசத்துல அவங்க என்ன செய்வாங்கன்னாக்க, எல்லா பள்ளிவாசல்களிலும் இருக்கக்கூடிய பழைய குர்ஆன்களை எடுத்து விட்டு புதிய குர்ஆன்களை அங்கே கொண்டு போய் வைப்பாங்க. அரபு நாடுகள்ல அது வழக்கம் போக வழக்கம் போல அது நடக்கும். அதே போல அந்த வருடத்தில் அவங்க என்ன செய்தாங்கன்னா, அந்த குர்ஆனை அவர்கள் பழைய பழைய குர்ஆன்களை எல்லாம் எடுத்துட்டு புதிய குர்ஆன்களை வைக்கிறாங்க. இதை படிச்சு பார்த்தவங்க ஒரு குர்ஆனில் இருக்கக்கூடிய ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு ஆயத்துக்கள் இருக்கிறது. அந்த ஆயத்துக்கள்ல ஒரு வார்த்தை, ஆயத்தல்ல வசனம் அல்ல, வசனத்தில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை ஒரு ஒரு எழுத்து தவறாக மாறிவிட்டது. அந்த அவங்க அடிச்சு அதை விநியோகம் பள்ளிவாசல்களில விநியோகம் செய்த அந்த குர்ஆன்ல ஒரு வாசகம் கூட, பக்கம் கூட இல்லை, வாசகம் கூட இல்லை, வார்த்தை கூட இல்லை, வார்த்தையில் ஒரு எழுத்து தவறாக மாறிவிட்டது. இது அந்த அரசாங்கத்திற்கு சுட்டி காட்டப்பட்டது. உடனடியாக அந்த அரசாங்கம் எங்கெல்லாம் அந்த குர்ஆன் அச்சு அந்த அச்சடிக்கப்பட்ட குர்ஆன் எங்கெல்லாம் விநியோகம் செய்யப்பட்டதோ அங்கெல்லாம் போய் அந்த குர்ஆன்களை திருப்பி மீட்டு எடுத்துக்கிட்டாங்க. கவர்மெண்ட் ரிட்டர்ன் எடுத்துருச்சு. அவங்க அந்த பேட்சில் அந்த சுற்றுல எத்தனை குர்ஆன் அடிச்சார்கள்னு சொல்லி அந்த ரிஜிஸ்டர் எடுத்து பார்க்கறாங்க. அதுல ஒரு சில குர்ஆன்கள் குறையுது. ஏன்னா பள்ளிவாசலுங்கும் போது அது இமாம் எடுத்து வச்சிருப்பாங்க, மோதினார் எடுத்து வச்சிருப்பாங்க, இல்ல பக்கத்துல இருக்கிறவங்க தான் வீட்டுல போய் ரூம்ல உட்காந்து ஓதணுங்கிறதுக்காண்டி எடுத்துட்டு போயிருக்கலாம். சில குர்ஆன்கள் குறையுதுன்னு ரிஜிஸ்டர்ல பாக்குறாங்க. உடனடியாக அந்த அரசாங்கம் அறிவிக்கிறது, ஒரு லட்சம் தினார் அந்த அந்த குர்ஆனை திருப்பி கொடுப்பவர்களுக்கு எத்தனை குர்ஆன் கொண்டாந்து கொடுத்தாலும் அந்த தவறை தவறு இருக்கிற இடத்தை சுட்டி காட்டி அந்த குர்ஆனை கொண்டாந்து கொடுக்கணும். கொடுத்தால் ஒரு லட்சம் தினார் அவர்களுக்கு பரிசு. ஏன்னா தவறோடு எந்த ஒரு குர்ஆனும் இந்த உலகத்தின் எந்த ஒரு மூலையிலும் உலாவி விடக்கூடாது என்பதற்காக அந்த அரசாங்கம் அப்படி ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க. அப்படி நடவடிக்கை எடுத்து அத்தனை குர்ஆனும் வரும் வரை அந்த அரசாங்கத்தின் தனி டிபார்ட்மெண்ட் போட்டு அதற்குன்னு செயல்பட்டு அந்த குர்ஆன்களை எல்லாம் கலெக்ட் பண்ணி அதை டிசால்வ் பண்ணிட்டாங்க.
எந்த அளவிற்கு இந்த குர்ஆனை இறைவன் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை எடுத்திருக்கிறான். அது அவசியத்தை, அந்த கட்டாயத்தை, அந்த அந்த இதை உரு அந்த மனிதனுக்கு உருவா ஒரு அரசாங்கம் அரசாங்கம் நினைச்சு என்ன செய்யலாம், பிரச்சனை இல்லை, இந்த ஒரு பேச்சில் தானே, அடுத்த பேச்சில் மாத்திட்டா சரியா போச்சு, அடுத்த பேச்சில் அங்க இருக்கக்கூடிய குர்ஆன்களை எல்லாம் எடுத்துட்டு வேற குர்ஆனை வச்சுட்டா சரியா போச்சு என்று நினைத்திருக்கலாம். அந்த நினைப்பை கூட இறைவன் கொடுக்கவில்லை, அந்த பயத்தை போட்டிருக்கிறான் பாருங்க. அப்படிப்பட்ட குர்ஆன், அந்த குர்ஆனியர்கள் என்ற பெயரை நாம் பெறவில்லை என்பது மிகவும் வருத்தத்துக்குரியதாக இருக்கிறது.